மரத்தை கையாளக்கூடிய அற்புதமான அந்த மரத்தை பற்றி எல்லாம் எல்லா மரங்களையும் கையாண்டு தொழில் செய்யக்கூடிய அற்புதமான செய்யக்கூடிய தொழிலில் ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒவ்வொரு திட நிலை, அந்த நிலை இந்த நிலைன்னு இருக்கையில் கருங்காலிக்கு இப்போ தற்போதைய நிலையில் கருங்காலி மரத்துக்கு உண்டான தேவைகள் வந்து அதிகமாகுது. அதுக்குள்ளே இறையாற்றல்கள் வந்து அதுக்குள்ளே சேமிக்கப்படுது. அப்படிங்கிற நிலைகளில் கருங்காலி மாலைகள், கருங்காலி சிற்பங்கள், கருங்காலி கோல் அது இதுன்னு இப்போ கருங்காலிக்கு வந்து பெரிய மவுசாகி இப்போ வந்து கருங்காலி மரமே கிடைக்க மாட்டேங்குது. எங்கே போனாலும் கிடைக்க மாட்டார். முன்னாடி கோபுர கலசங்களில் மட்டும் வச்சாங்க. திருப்பி உலக்கைக்கு வீட்டில் நல்லா திடமாக இருக்கிறதுனால அந்த இது தானியங்களை பக்குவப்படுத்துறதுக்காண்டி வச்சுருந்தாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் அந்த கருங்காலி கட்டின்னு கண்டதெல்லாம் எடுத்து விற்றுருதாங்க. இப்போ கருப்பு சாயம் பூசி விற்காங்க. கருப்பாக இருக்கிற மரத்தையெல்லாம் கருங்காலின்னு விற்காங்க. அதனோட முக்கியத்துவம் என்ன, மகத்துவம் என்ன, அதில் உண்மையில் உயர் சூட்சமம் எதுவும் இருக்கா அப்படின்னு அது கேட்டாப்படி அது அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கருங்காலி கட்டைக்கா? ம் சரி, இன்னொரு இன்னொரு
இல்லை, இன்றைக்கி வியாபார ரீதியாக போயிடுச்சுல்ல, அதுக்காண்டி தான் கேட்குறோம் ஐயா.
ஆ
எத்தனையோ மரங்கள் ஓரளவு எங்களுக்கு தெரியும், அனுபவம் இருக்குது மரத்தில்.
இல்லை முன்னாடியே கேட்டிருக்கோம்னு நினை ஆ
ஆனால் இது
ருத்ராட்ச மணிமாலை, ஸ்படிகமணி மாலை, மணிமாலைகளை பற்றியும் கருங்காளி அத்தகைய உலோகங்கள் பற்றியும் தொடுத்த வினாவிற்கு அகத்தியன் விடையளித்திருக்கின்றோம்.
ம்
அவ்விடையையும் சீடன் உரைக்கு உரைக்கின்றான். இகலோகம் அதில் இது கலியுகம், நடந்து கொண்டிருப்பது கலியுகம். இங்கு நடைமுறையில் மானிடர்கள் பயன்படுத்துகின்ற ஒரு பயன்பாட்டு சாதனம். அப்பயன்பாட்டு சாதனத்தின் மூலமாக பெறுகின்ற நன்மைகள் என்று ஒருவன் தன்னுடைய சுயநிலையிலிருந்து உரைநடையாய் பரப்புகின்ற அத்தகைய பரவல் நிலை, அது பரவலாக சென்று அது உண்மை நிலை இல்லாவிடினும் அதனை உண்மை உண்மை என்று ஏற்றுக்கொள்வது இத்தகைய யுகம் என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
மறுபடி மறுபடி அத்தகைய நிலையை உரைக்க உரைக்க எங்கு சென்று எதனை அடைவது, இறையாற்றலை எவ்வாறு பெறுவது என்று அல்ல, கருங்காளி மாலைகள் அணிந்தால் இறையாற்றலை பெற்றுவிடலாம் என்கின்ற நிலை பின்னுக்கு தள்ளப்பட்டு கருங்காளி மாலை அணிந்தால் அவனுடைய இகலோக தேவைகள், இகலோக அவனுடைய சுய தேவைகள் என்பதை விட சுய அத்தகைய நினைவுகளுக்கு என்ன கூறுவது கலியுகத்தில்?
ஆசைகள்.
இல்லை, பேராசை பேராசைன்னு சொல்ல இப்போ தான்.
அத்தகைய
ஆமாம், நான் தேவைகள் பூர்த்தி அடையுது அப்படிங்கிறது. நம்ம என்ன நினைக்குமோ அது வேண்டதுக்கு கருங்காலி மா மாலையை போட்டுக்கிட்டால் கிடச்சிரும், நினச்சதெல்லாம் கிடச்சிரும்.
அத்தகைய சுய வக்கிர தேவைகளை நிறைவேற்றுவதற்காக பயன்படுத்துகின்ற நிலையாக அந்நிலை மாறிவிட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்குள் ஆற்றல் இருக்கின்றது, நிச்சயமாய் இருக்கின்றது. அவ்வாற்றலை நீர் அணிகின்ற பொழுது உனக்குள் கிரகிக்கின்ற ஆற்றல் உன்னுள் இருக்கின்றதா என்பதை ஆராய வேண்டும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல் எங்கிருந்து வருகின்றது? கருங்காலி மாலையை அணிந்தாலும் ஆற்றல் வரும், வெறும் காளி மாலையை அணிந்தாலும் ஆற்றல் வரும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
நீர் ஸ்படிகமணி மாலையல்ல, ருத்ராட்ச மாலையல்ல, எத்துணை கருங்காலி மாலைகளை அணிந்தாலும் யாம் உரைக்கின்றவாறு அந்நிலை அகலாவிடில் ஒரு நிலையும் உள்புகை இயலாதென்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வெறுமனே வெறும் நிலையோடு வலம் வந்த பொழுதும் உள்ளுக்குள் அத்துணை மாலைகளையும் அணிந்திருப்பாய் என்று உரைத்ததைத்தான் சீடன் உரைத்தான் என்று
ஓம்
ஓம் அகத்தீசாய
அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
நமக.
கருங்காலி மாலையும் உள்ளிருக்கும், ருத்ராட்சமும் உள்ளிருக்கும், ஸ்படிகமும் உள்ளிருக்கும். நீர் அத்துணையும் அணிந்திருப்பாய். காவி அணியாவிடினும் உள்ளுக்குள் காவி படிந்திருக்கும். உன் சிந்தையில் காவி படிய வேண்டும், ஆன்மாவிற்குள் காவி சாயம் படிய வேண்டும் என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை உயர் ஞான நிலை. அந்நிலைதான் யாம் உரைத்தவாறு உயர் ஞான நிலை.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுயர் ஞான நிலை நோக்கிய பயணத்தை மேற்கொள்கின்ற நம்முடைய சச்சங்க பெருவிழாவில், நமது சச்சங்க பெருவிழாவில் எத்தகைய இறை உபகரணத்தை பற்றிய வினாவும் அவசியமில்லை என்று அகத்தியன் கூறி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஒன்றும் அறியாது அனைத்தும் அறிந்தது போல் உலாவரும் மானிடர்களுக்குள் எழுகின்ற வினா ஒன்றும் அறியாதவன் உரைக்கின்ற விடைக்குள் இருக்கும் நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையிலிருந்து வெளிவருக சீடர்களே. இவன் உரைத்தவாறு யாம் உரைத்தவாறு மனமது செம்மையானால், <laughs> உன் உள்ளமது செம்மையானால் உடை தேவையில்லை.
மந்திரம் தேவையில்லை.
உன் ஆன்மா செம்மையானால் எம்மாலையும் தேவையில்லை, எம்மாலை தவிர வென்ற அகத்தியன் ஆசி
ஓம்
ஓம்
வழங்கும்.
அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
எம்மாலை எது? எம்மாலை எது? நாமம்தான் நீ சூடும் மாலை என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னை சுற்றி ஒரு அருள் வளைய மாலை, அற்புதமான சிவமகா வாலை சித்த மாலை, இறை சபை மாலை உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. அருள் வளையம் மாலையாக சூழப்பட்டிருக்கின்றது. அது உன்னை சூழ்ந்திருக்கின்ற பொழுது எம்மாலை நீ சூடினால் என்ன, சூடாவிட்டால் என்ன என்ற அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம்
ஓம் சாய நம.
அவரவர்கள் மனசாந்தி திருப்திக்காக வெறும் கழுத்தாக இருக்கக்கூடாது என்று சித்தனுடைய அவா ஸ்படிகமணியை அணிந்து கொள்ள வேண்டும் என்று. ஸ்படிகம் என்பது என்ன? உன் உள்ளிருக்கும் எழுகின்ற மாற்று நிலைகளை படிய வைக்கின்ற நிலை என்று உரைக்கின்றான் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நம.
இது அணியாவிட்டாலும் படிய வேண்டும், அவன்தான் சீடன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது இறை சபையினுடைய ஒரு தோற்றத்திற்காக. இறை சபை சீடர்களுக்கும் மாற்று நிலை கொண்டவர்களுக்கும் ஒரு வித்தியாச நிலை வேண்டும். அகத்தியன் கண்களுக்கு முன்பாக எம்முடைய சீடர்கள் காவி நிற உடையணிந்தால் அகத்தியனுக்கு இன்னும் கொஞ்சம் ஆனந்தம் பீரிட்டு கிளம்பும் என்று ஒரு ஆசை.
ஓம்
அகத்தீசாய நமக.
கண்டிருப்பீர்கள், ஒரு பத்து பதினைந்து சீடர்கள் காவி உடையணிந்து என் முன்னால் அமர்ந்திருந்தால் அகத்தியன் ஆற்றல் எவ்வாறு இருக்கும் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேளை வருகின்ற சூட்சம நூலினுடைய ஆற்றலுக்கு அளவில்லை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய.
ஏனெனில் அது எம் உடை, எம் உடையோடு கலந்திருப்பவர்கள் அணிந்திருப்பது எம் உடை என்று அகத்தியன் ஆசி வழங்கினார்.
ஓம்
அகத்தீசாய நமக.
வாழ்த்துக்கள் கூறி அற்புதமாக இது போன்ற இறை உபகரணங்கள் எல்லாம், இதெல்லாம் அடையாள நிலைகள். தண்டம் எதற்கு, கமண்டலம் எதற்கு, பாசிமணி மாலைகள் எதற்கு, இதெல்லாம் ஒரு இவன் உரைத்தவாறு இகலோகத்திற்கு ஒரு அடையாள நிலைகள். ஆலயம் எதற்கு, அகத்தியன் சொரூபம் எதற்கு, சிவலிங்கம் எதற்கு, வருவோர்கள் கண்களுக்கு ஒரு ஆலய தோற்றம் வேண்டும் என்பதற்காக அது. இவன் மட்டும் அமர்ந்திருந்தால் எவரும் வரமாட்டார்கள் அல்லவா இவன் உரைத்தவாறு. ஆகையால் தான் பீடம் இருக்கின்றது, அகத்தியன் இருக்கின்றான், சிவலிங்கம் இருக்கின்றது, விநாயகப் பெருமான் இருக்கின்றான், வாருங்கள் அபிஷேகம் காணுங்கள் என்று அழைத்து அமர வைக்கின்ற அற்புதமான நிலை. ஒரு ஜோதி போதும், உள்ளுக்குள் எரியும் சிவமகா வாலை சித்த சிவஜோதி போதும், அத்துணை நிலைகளும் உள்ளுக்குள் அணிந்து கொள்ளலாம் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.